ஹாய் சொந்தங்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன் கடவுள் புண்ணியத்தில். நீங்களும் கடவுள் புண்ணியத்தில் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நம்ம முருகர் விரதம் வந்துட்டு இருந்துகிட்ருக்கோம். அது எப்படி இருக்கிறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாராவது புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ முருகனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எத்தனையோ விசேஷமான நாட்கள் இருக்குது. உதாரணத்துக்கு சொன்னோம் அப்படின்னா பங்குனி உத்திரமாகட்டும், வைகாசி விசாகமாகட்டும், மாதம் மாதம் வர கிருத்திகை ஆகட்டும், சஷ்டி ஆகட்டும், இல்லை மகா கந்த சஷ்டி ஆகட்டும், இது எல்லாமே இது போன்ற விசேஷமான நாட்களில் நம்ம விரதம் இருந்து நம்ம வழிபாடு பண்ணோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம என்ன பிரார்த்தனை வைக்கிறோமோ அதை வந்துட்டு கண்டிப்பாக நிறைவேற்றி வைப்பார் முருகர். அப்படி இல்லை எனக்கு அதெல்லாம் எதுவுமே தெரியாது, எனக்கு சுலபமாக நாள் சொல்லுங்கள், வேறு ஏதாவது வழி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இருக்குது. அதுதான் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம வாரம் வாரம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை. அந்த செவ்வாய்க்கிழமை நாட்கள் அப்படிங்கிறபோது பார்த்திங்கன்னா முருகருக்கு ரொம்ப உயர்ந்த நாட்கள், முருகருக்கு ரொம்பவே விசேஷமான நாள். அது மட்டும் இல்லாமல் மங்களகாரகன் என்று அனைவராலும் போற்றப்படுபவர் செவ்வாய். அந்த செவ்வாய்க்கிழமையில் நம்ம முருகரை வழிபாடு பண்ணோம் அப்படிங்கும்போது நம்ம நினச்ச காரியம் நிச்சயமாக கூடிய விரைவிலேயே நம்மளுக்கு கைகூடி வரும். விரதம் அப்படின்னாவே தெரியும், நம்ம வீடெல்லாம் சுத்தம் பத்தம் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு நம்மளும் பூஜை அறையெல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு பூ பொட்டெல்லாம் வச்சு சாமிக்கு அலங்காரம் பண்ணிடுவோம். நெய்வேத்தியம் படைக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக நெய்வேத்தியம் படைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கூட பூ பொட்டெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு ஒரு வெத்தலை, 2 வெத்தலை பாக்கு, 2 பழம், ஒரு டம்ளர் பால், தேன் சேர்த்துக்கலாம். அதில் இல்லாட்டி சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அதுவும் இல்லை அப்படின்னா கரும்பு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது மூணில் ஏதோ ஒரு இனிப்பு, அந்த பாலில் இனிப்பு சேர்த்து நீங்கள் வந்துட்டு முருகருக்கு வச்சு ஒரு கந்த சஷ்டியை பாராயணம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு விரதத்தை ஆரம்பிச்சிடலாம். உங்களால் முடியுது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஒரு வேளை உபவாசம் இருக்க முடியும் அப்படின்னா ஒரு நேரம் வந்துட்டு உணவு சாப்பிடாம இருக்கலாம். இல்லை என்னால் அதெல்லாம் முடியாது அப்படின்னா கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் வந்துட்டு எளிமையான ஒரு உணவை வந்துட்டு எடுத்துக்கோங்க, சைவமாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கந்தசஷ்டி படித்து முடிச்சுட்டு அந்த நாள் முழுக்க எந்த ஒரு கெடுதலும் யாருக்கும் நினைக்காம அந்த நாள் முழுவதும் முருகா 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 என்று அவரோட நாமத்தை மட்டுமே நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு கந்தசஷ்டி கவசம் வந்துட்டு காலை மாலை 2 வேளையும் படிக்கிறது ரொம்பவே விசேஷம். முடிஞ்சால் மத்தியானமும் நீங்கள் படிக்கலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. உங்களால் எப்பப்போ முடியுமோ அப்பப்போ வந்து நீங்கள் கந்தசஷ்டி கவசம் படிக்கலாம். அன்றைக்கி பொழுது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அந்த மத்தியான நேரம் தூங்குற பழக்கம் சில பேர்த்துக்கு இருக்கும். அதை வந்துட்டு நீங்கள் செய்யக்கூடாது. அந்த அன்னைக்கு நீங்கள் தூங்காதீங்க.
என்னால் சாப்பிடாம இருக்க முடியாது, பிரச்சனை இல்லை, சாப்பிட்டுக்கோங்க. ஒரு வேளை உபவாசம் இருக்கிறேன் அப்படின்னா காலையில் சாப்பிடாம மத்தியானமாக சமையல் செஞ்சு சாமிக்கு படைச்சிட்டு சாப்பிட்றவங்களும் இருப்பாங்க. அது மாதிரி செய்கிறதுனாலும் செய்யலாம். இல்லை நான் 2 நேரம் உபவாசம் இருக்கேன் அப்படின்னாலும் பரவாயில்ல, காலையில் மத்தியானம் சாப்பிடாம இருந்துட்டு சாயந்தரமாக சமையல் செஞ்சு உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யலாம். செஞ்சு சாமிக்கு படையலிட்டுட்டு நீங்கள் வந்துட்டு விரதத்தை முடிச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா சில பேர் வந்துட்டு காலையில் எளிமையாக சாப்பிடுவாங்க, மதியானம் ஒரு வேளை சாப்பிடாம இருந்துட்டு மறுபடியும் சாயந்தரமாக சமைச்சு சாமிக்கு படையல் போட்டு சாப்பிடுவாங்க. அது மாதிரியும் பண்ணலாம். சாயந்தரம் மீண்டும் விளக்கேற்றி உங்களால் முடிஞ்சதை அரோகரா நாமங்களை சொல்லலாம். உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை சொல்லலாம். உங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னா செல்லில் இப்போ தான் நிறைய வந்துருச்சே, யூடியூப்பில் முருகரோட நாமங்களை அடித்து விட்டீங்க அப்படின்னா அது பாட்டுக்கு வந்துடும். அப்படி எதுவுமே தெரியல அப்படின்னா கூட ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ அப்படிங்கிறத மட்டும் ஒரு 108 முறை சொல்லுங்கள். கந்த சஷ்டி கவசத்தை வந்துட்டு முழுமையாக படிங்க. அப்படி உங்களுக்கு படிக்க தெரியாது அப்படின்னா கூட முழுமையாக கேளுங்க காதால். சில பேர்த்துக்கு வந்துட்டு அந்த கேட்டு மனப்பாடம் பண்ணி வச்சுருப்பாங்க, அதை கூட சொல்லுங்கள். இந்த மாதிரி கந்த சஷ்டி கவசம் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் கேட்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்துட்டு நல்லது. உங்களோட தீராத கடன் பிரச்சனை இருக்குது, எனக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்குது, இல்லை ரொம்ப என்ன சொல்கிறது, குடும்பத்தில் நிம்மதி இல்லை அப்படிங்கிறவங்க, எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் இந்த செவ்வாய்க்கிழமை விரதத்தை வந்து நீங்கள் கடைபிடிச்சு பாருங்கள். உங்களோட வாழ்க்கையில் அடுத்து நடக்கிற மாற்றங்களை நீங்கள் வந்து கண்கூட பார்க்க முடியும். அப்படி விரதம் இருந்து முடிக்கும்போது உங்கள் வீட்டு பக்கத்துலேயோ இல்லை வீட்லேயோ யாராவது இருக்காங்க அப்படின்னா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒருத்தருக்கோ 2 பேர்த்துக்கோ சாப்பாடு போடுங்க. தானத்திலேயே சிறந்த தானம் அன்னதானம். நீங்கள் என்ன அன்றைக்கி சமைச்சு சாப்பிட்றீங்களோ அதை கொடுத்தா போதும். நம்ம வந்துட்டு ஸ்பெஷலாக அதுக்குன்னு அவங்களுக்குன்னு வாங்கிட்டு வந்து தரப்போகிறது கிடையாது. நம்ம என்ன வீட்டில் அன்னைக்கு சமைக்கிறோமோ அதை வந்துட்டு நம்ம சாப்பிட்ற ஒரு கை சாப்பாடை அவங்களுக்கு ஒரு கை கொடுக்கலாம். ரொம்பவே விசேஷம். அந்த முருகர் வந்துட்டு அதை மனசார ஏற்றுக்குவார். நிச்சயமாக அந்த முருகர் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குவார். நீங்கள் நினச்ச காரியம் வெற்றி அடையும் அப்படின்னே கூட சொல்லலாம். கண்டிப்பாக இதை எல்லாருமே ஒரு தடவை நீங்கள் வந்துட்டு முழுமையாக செஞ்சு பாருங்கள். அந்த பலனை வந்து நீங்கள் கை மேலே வாங்குவீங்க. உதாரணம் பார்த்திங்கன்னா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே.
கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை விரதம் தான் நாங்கள் இருந்துகிட்ருந்தோம். காலையில் மதியானம் 2 வேளை வந்துட்டு சாப்பிட மாட்டோம். உபவாசமாக இருந்துட்டு காலையில் விளக்கேற்றி ஒரு பால் வெத்தலை பாக்கு வச்சு சாமி கும்பிட்டுட்டு கந்த சஷ்டி படிச்சுட்டு விரதத்தை ஆரம்பிச்சிருவோம். மத்தியானம் விரதம் தான், காலையிலையும் விரதம் தான். சாயந்தரமாக பார்த்திங்க அப்படின்னா எங்களால் அன்றைக்கி என்ன முடியுமோ அதை சமைச்சு விளக்கேற்றி கந்த சஷ்டி படிச்சுட்டு அதை சாமிக்கு படையல் போட்டு ஒரு 4 பேர்த்துக்கு எங்களால் முடிஞ்ச, நம்ம வீட்டு குட்டி பாப்பாங்களே ஆகட்டுமே, நம்ம மட்டும் சாப்பிட்டுக்க, நம்ம விரதம் இருக்கோம் நம்ம தான் சாப்பிட்ணும் அப்படிங்கிறது இல்லாமல் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு அடுத்தவங்களுக்கும் நம்ம சாப்பிட்றத கொடுக்குறது வந்து ரொம்பவே விசேஷம். அந்த மாதிரி தான் இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னால் முடிஞ்சதை நான் வந்து செஞ்சு படையல் போட்டிருந்தேன். எதுவாக இருந்தாலும் கடவுள் வந்து ஏற்றுக்குவார். எனக்கு இதை ஏன் வைக்கல அப்படின்னு வந்துட்டு அவர் கேட்க போகிறதில்ல. நம்ம என்ன வைக்கிறோமோ அதை கண்டிப்பாக அவர் மனசார ஏற்றுக்குவார். நம்ம பிரார்த்தனையை அவர் வந்து கூடிய விரைவிலேயே வந்து நிறைவேற்றி வைப்பார். எனக்கு பார்த்திங்க அப்படின்னா இந்த செவ்வாய்க்கிழமை சாமி கும்பிடும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே மனசில் அந்த ஒரு ஃபீலே தனி தான். அந்த சாமி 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 அப்படின்னு கும்பிடும்போது எனக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு சாமி பைத்தியம் வேறு. அந்த சாமியை கும்பிடும்போது பார்த்திங்கன்னா அவர் வந்துட்டு எனக்கு அப்படியே அருள் புரிஞ்ச மாதிரியே இருக்கும். அது உண்மையா இல்லையான்னு நீங்கள் வந்துட்டு அதை செஞ்சு பார்த்திங்கன்னா நீங்களும் அதை உணர முடியும். நான் சொல்கிறது கரெக்டு தானே? அது நம்ம ஒரு இதை வந்து அனுபவப்படுறது வந்து அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். அதை சொன்னால் வந்துட்டு உங்களுக்கு வந்து தெரியாது. அனுபவித்து பார்த்தா தானே தெரியும். நீங்கள் ஒரு தடவை அனுபவித்து பாருங்களேன். எல்லோரும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும். எப்போவுமே நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நான் மனசார உங்கள் குறைகள் எல்லாத்தையுமே அந்த முருகர் வந்து நிறைவேற்றி வைக்கணும் அப்படின்னு நான் வந்துட்டு மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டேன். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். பாய்.